சமீப காலமா பாத்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுன்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க வரைக்கும் நான் இந்த மாதிரி வார்த்தை கேட்கல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும் அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு இண்டஸ்ட்ரி

பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க இருக்கீங்க சோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பத்தி ஏதாவது சொல்லுங்களே அதுக்கு எதுக்கு சொல்லணும் சபரிமலை போய் அவருக்கு வேண்டிட்டு பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்டில் யாராவது சம்படி லீக் ரசீட் டு த பிளஸ் அது எதுக்கு சொல்லணும் இட்ஸ் ஆல் வெரி பர்சனல் இல்லை உங்களுக்காக ஒரு ஒரு ஆளு ஒரு ஆளுகை ஒரு குறை பண்ணுறது வயசுடைய விட்டேன் இல்லை நிறைய பேர் பாருங்க ஐ இல் ப்ரே ஃபார் யூ என்ன அப்படியே வேற ஏதாவது பேசிட்டு இருக்கு இஃப் ஐ ப்ரே ஃபார் யூ சொன்னா யூ மஸ்ட் ப்ரே இல்லையா ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு பிரதர் ஸோ இட்ஸ் நத்திங் ராங் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம் சார் உங்களை பார்த்தாலும் ஒரு சபரிமலை சாமி மாதிரி

வெரி னைஸ். थैंक यू सर. இந்த மாதிரி ஒரு படத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்கு கண்டிப்பா மார்ச் 27 தேதி எல்லாரும் நீங்க பார்த்து सेलिब्रेट எஸ். ஓகே சோ பிரஸ் அண்ட் மீடியா உங்களுக்கு இருக்கிற கேள்விகள் நீங்க வந்து கேட்கலாம். சார். ஃபைரம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நீங்க வந்து கேட்கலாம். ஹலோ. ஹோலன்ஸ் சின்ன பட்ஜெட் நல்ல கதை அப்படி ஒரு ட்ரெண்ட் அத ஃபர்ஸ்ட் உடைச்சு பெரிய இது 100 கோடி வந்தது உள்ளோட புது தான். அந்த கூலியில மூணு கோடி வரும்போது எப்படி இருந்தது இந்த படத்தோட பட்ஜெட்டே அதோட ரெண்டு மணிக்கு போறது இது ஒரு ஆயிரம் கோடி இந்த புஷ்பா டூவ தாண்டி ஆயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி வருமா எப்படி சீட் பண்றீங்க அந்த கோடிக்கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா அந்த கோடிக்காகத்தான் ஹவுண்டிங் எப்படி இந்த படம் வளர்த்து ஆனதுக்கு அப்புறம் படம் எல்லாரையும் பார்த்துதான் சொல்ல முடியும் சோ அதுக்காக ஒரு பட்ஜெட் இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணும் அந்த மாதிரி இல்லை திஸ் இஸ் எ ஒரு ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் யூட் ஸோ அதுக்கு எவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அது நம்ம எடுத்திருக்கேன் இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது ப்ளஷ் பண்ணி தேங்க் யூ ஆயிரம் கோடி கடைசியா நல்லது உங்கள் நாக்கு பண்ணா இருக்கட்டும் சார் சார் இந்த கேள்வி டபுளிங் பெர்ஷன் வந்து ஆர்டி பாரா நல்லா பண்ணுறாருன்னு நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க ஓ அவருடைய டைரக்ஷன் தான் நேரடி படம் பண்றதுக்கு ஐடியா இருக்கா கேலியா போகன்னால் சார் இந்த ப்ராஜெக்ட் இல்ல ஆ அவரு டைரக்ஷன் மாதிரி நான் நடிச்சிருக்காரு அவரு கூப்பிட்டாலே நான் என்ன பண்ணுவே அவரே பெட்ரூட் செட் இஸ் ஃபார் யூ கேட்ச் ஹியர் லெட்ஸ் அவரே நோட்ஸ் சொல்லு பெட்ரூட் செட் ஆச்சே டியா டியா இஸ் இஸ் ஃபார் யூ அம் சார் யூ ஹே கேன்ட் புட் அவுட் A வீடியோ இன்ட்ரோடியூசிங் ஆல் தி கரெக்டர்ஸ் ஃபார் 30 டேஸ் and in that, while introducing your character, you'd say that uh, as a director, this film, well, the first part was very complicated because there were several characters in it. and the second part is going to be even more complicated because more characters are going to come out. for someone who's not watched the first part, will it would be possible for them to understand the story?

the story is completeங்கற மாதிரி <laughs> ஒரு arc தான் போய் முடிச்சிருக்கோம் அந்த படம். செகண்ட் பார்ட் வரது வரைக்கும் i have taken a chance as a filmmaker and a second part முடிyin போது the third part and அந்த story full ஆவும்ங்கற ஒரு ஒரு தான் இந்த படம் முடிيبோது. that's the only difference. என்ன the வரைக்கும் what i'm hoping for is that second part பார்க்க uh, first part பார்க்காதவங்க வந்து இந்த படமும் பார்த்துட்டு அந்த படமும் பார்க்கணும்னு நினைச்சு they should go in reverse orderங்கறதா என்னோட ஆசை. i hope that happens. Yeah. sorry <laughs> but ராஜேஷ் நான் எடுத்த படம் 2 hours and 49 minutes சார் நம்ம படத்துல ஒரு 20 minutes போடுவாங்கல்ல அந்த சோ 3 சார் சார் இது வந்து केरला politix பத்தி மட்டும் இருக்குமா இல்ல தமிழ் ஆடியன்ஸும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் இந்த படம் politics பத்தியே கிடையாது அது ஒரு டயலாக் ஆமா சோ ஈவன் நீங்க அந்த படத்தை வந்து கொஞ்சம் அனலிட்டிக்கலா பாத்தீங்கன்னா சொல்ற கதைக்கு ஒரு பேக் டிராப் டிவைஸ் யூஸ் பண்ணிருக்கோம் அவ்வளவுதான் இட்ஸ் நாட் நாட் ஆமா பேக் டிராப் ஆமா இப்ப இது இருந்து வர பேக் இஸ் கேரளா பாலிடிக்ஸ் பட்

ஒன் எனக்கு ஒரு இருந்தது நைஸ் ரஜினி சார் பார்க்க போனது வந்து ஜஸ்ட் பினிஷ்ட் டேக்கிங் ஃபைனல் அவுட் ஆஃப் மை ட்ரெய்லர் ராஜகிருஷ்ணன் சார் ஸ்டுடியோ சோ அது எடுத்து முடிச்ச உடனே ஐ வாண்ட் டு ஷோ ஹிம் மை ட்ரெய்லர் ஏன்னா நடந்து பண்ண முடியல வீட்ல வந்து பண்ணி ஆஹ் கொஞ்சம் வேற மாதிரி கேட்குறேன் எடுக்கிற ஐடியா இருந்ததுன்னா சென்னையில ஏதாவது ஆக்டர் கூட பண்ணிக்க முடியுமா இருக்காங்க

சார் நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டார்னு தெரியும்ல எவ்வளவு நேஷனல் ஆகும் எங்க தெரியும் ஆனா நீங்க ஜெயிலர் படத்துல கெஸ்ட் அவுட் பண்ணீங்க கமல் சார் கூட எண்ணி போல் பண்ணீங்க விஜய் கூட ஜில்லால கொஞ்சம் மிக்சன் பண்ணாங்க இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்துல அப்படி பண்ணாங்களா என்னன்னு தெரியாது எப்படி சொல்றது இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுங்க ஹேமன் ஆக்டர் சிங்கிள் அதுக்கு கெஸ்ட் அவுல அது அதுக்கு திஸ் இஸ் லைக் எ பியூட்டிஃபுல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் அவர் கல்ச்சர் யுவர் லவ் யுவர் ஃப்ரெண்ட்ஷிப் அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம் இப் யூ ஹேவ் த டேட்ஸ் இனி டெஃபினெட்லி ஐ இல் ஒர்க் சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும் ஐ கெட் த டைம் சமீப காலமா பாத்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுன்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படின்னு தகவல் பரவிட்டு இருக்கு ஆனால் பட்ல எம்ரான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீட்டு வரைக்கும் நான் இந்த மாதிரி வார்த்தை கேட்கல நல்ல குடங்கள் வந்துட்டு இருக்கேன் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும் அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு இண்டஸ்ட்ரி நீ சொன்னது கிரேட்டஸ்ட் சொல்லு எத்தனை பேரோட ப்ளட் அண்ட் தான் அந்த இண்டஸ்ட்ரி தப்பா நினைக்காத இந்த மாதிரி வார்த்தைகள் சார் விடாதுங்க சார் சார் இங்க இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேரணும் அப்படின்னு நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க இருக்கீங்க சோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பத்தி ஏதாவது சொல்லுங்களேன் அதுக்கு இதுக்கு சொல்லணும் சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்டில் யாராவது சம்படி இல்லை ரிசீட் டு த பிளஸ் அது எதுக்கு சொல்லணும் இட்ஸ் ஆல் வெரி பர்சனல் இல்ல உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ப்ரே பண்றது வைஷ்ரி நிறைய பேர் பாருங்க ஐ இல் ப்ரே ஃபார் யூ என்ன அப்படியே வேற ஏதாவது பேசிட்டு இருக்கு இஃப் ஐ ப்ரே ஃபார் யூ சொன்னா யூ மஸ்ட் ப்ரே இல்லையா ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு பிரதர் ஸோ இட்ஸ் நதிங் ராங் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம் சார் உங்களை பார்த்தாலும் ஒரு சபரிமலை சாமி மாதிரி

Ankuma from Deccan Chronicle hello hi uh, congratulations and for the entire team from okay. morning the internet has been buzzing with the news like uh, you know the advance booking for embran is uh, 6.5 lakhs and it has crossed 10.8 crores which is unheard and even for a bollywood film so how do you feel about that <laughs> well, I mean, like just before i came here is when my producer called me and said uh, we have just crossed 60 crores உண்மையை சொல்ல போனோம்னா இது எதிர்பார்க்கலி ஒரு வெரி சக்ஸஸ் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் Any, way way beyond anything that we could have imagined, and I'm very very humbled and thankful for it. And I hope on 27th uh, we live up to all these expectations that you have placed upon us. Thank you. Yes. <laughs> Thank you. Thank no, you. Sir. No, I, I one, one last question. Uh, this is to uh, with a low budget, they've been able to make an impact at the national level. You coming from Bollywood did, is there other lessons that Bollywood is taking from Malayalam cinema and from the South in particular? Uh, they should and they must before it's too late. <laughs> <laughs> thank you, sir. Yeah, thank, thank you so much, sir. Now it's time for the photo session.